அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் selvakumar vijayakumar. மகளிர் குழுக்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒவ்வொரு ஊர்லேயும் கிராமப்புறங்களையும் மகளிர் குழுக்கள் இருக்கும். எதுக்காக வைப்பாங்கன்னா, சின்ன சின்னதாக நம்ம வந்து காசு போட்டுட்டு அது மூலமாக வந்து பல்காக ஒரு அமௌண்ட் வரும். ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் அமௌண்ட் வந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நகை வந்து எடுக்கிறது, இல்லைனா வந்து ஏதாவது கடன் வச்சிருப்பாங்களே, கடன் வச்சு அதை வந்து கடன் அடைக்கிறதுக்கு, இல்லை நகையை திருப்புறதுக்கு, நகை சீட்டு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இது வந்து ப்ராமினெண்ட்டாக ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்கிறது மாதிரி தான் ராமநாதபுரம் மாவட்டத்துலையும் இருக்குது. அங்கே பர்டிகுலரான ஏரியா பார்த்தோம்னா செய்தமான் ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்ட் சேவியர் ஸ்கூல்னு இருக்கும். அந்த ஸ்கூலில் தான் நான் என்னோட நர்சரி அண்ட் பிரைமரி படித்தேன். அந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய ஏரியா இருக்கும். அந்த ஏரியா பேர் தான் கருவேப்பிலைக்கார தெருன்னு சொல்லுவாங்க. இந்த கருவேப்பிலைக்கார தெருவில் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் என்னோட சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த அதில் பாதிக்கப்பட்டதுனால நான் இந்த வீடியோ எடுத்து போகிற மாதிரியான சூழ்நிலை. என்னன்னு பார்த்தோம்னா, மகளிர் குழுக்களில் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிறதுல வந்து என்னன்னா ஒரு 40 பேர், 10 10 பேராக வந்து 4 வந்து குழு இருந்திருக்கு. அந்த 4 குழுக்கும் லீடரும் இருந்திருக்காங்க. இந்த 4 குழுவில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ஆளையும் வந்து நியமனம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மொத்தமாக இந்த பர்சன்ஸ்டெல்லாம் அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க, வாரத்துக்கு மொத்தம் இந்த வீக்குக்கு ஒரு ஆள், இந்த வீக்குக்கு ஒரு ஆளுங்கிற மாதிரி கலெக்ட் பண்ணிட்டு வந்து கொடுக்குறதுல இந்த பர்சன்ஸ் பார்த்தீங்களா, இமேஜ் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருக்காங்களா, இவங்க வந்து ஹஸ்பண்ட் பேரே தெரியல, ஒய்ஃப் பேர் வந்து முருகேஸ்வரி. இங்கே வந்து செல்ஃபி எடுத்து போட்டிருக்காங்க, உங்க பேர் சத்யபிரியா. இங்கே வந்து ஒருத்தர் சாமியார் வேஷம் போட்டிருக்காங்க, இவர் பேர் சரவணகுமார். இந்த சரவணகுமார் சத்யபிரியாவுக்கு ஒரு பையன் இருக்காங்க, குகன் பாலான்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாம் நான் அந்த ஏரியா கருப்பிளைக்கார தெருவில் தான் வீடு எடுத்து தங்கி, ஆல்மோஸ்ட் அவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க தான், வீடு எடுத்து தங்கி எல்லாம் பண்ணிட்டு காசு வந்து மொத்தமாக ஒரு வாரத்துக்கு வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கொடுக்கல, நான் வாங்கினதுக்கு அப்புறமா நான் மொத்தமாக கொடுக்குறேன் அப்படின்னு அந்த லீடர்கிட்ட சொல்லிடுவாங்க போல. அதே மாதிரி அந்த 10 பேர், ஒரு ஆளுக்கு கீழே 10 பேர் அந்த நியமனம் பண்ணிருக்காங்கல்ல, 40 பேர் சொன்னோம், 4 4 குழு சொன்னேன்ல, அந்த மாதிரி நியமனம் பண்ணவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி அவங்கள்ட்டயே வந்து அவங்க கடன் கேட்டாங்க, இவங்க கடன் கேட்டாங்க, எனக்கு கொஞ்சம் காசு தாங்க, நான் வந்து திரும்பவும் நான் தந்துடுறேன், இந்த மாதிரி சொல்லி ஆல்மோஸ்ட் வந்து அவங்க கையை மீறி எவ்வளவோ அமௌண்ட் வாங்கியிருக்காங்க. இது வந்து மேலே இருக்கிறவங்க யாருக்குமே தெரியும் இல்லை, உள்ளக்க இருக்கிற யாருக்குமே சந்தேகமே இல்லாமல் நல்ல நூதனமான முறையில் அவங்க அவ்வளோ நல்ல கிரிமினலாக யோசிச்சு இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. சரி, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வர்றதப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா நைட்டோட நைட்டாக வீட்டை காலி பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாங்க. சரி, கிளம்பி போயிட்டாங்க. எவ்வளோ அமௌண்ட்டு தான் அடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 30 லட்சம், 30 lakhs. யோசிச்சு பாருங்க, 30 லட்சம் கிட்ட அவங்க வந்து தூக்கிட்டு ஆட்டே போட்டு போன அமௌண்ட்டே அதான். உடனே இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ரிப்போர்ட் கொடுக்க, போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க எங்கே இருக்காங்கிறத எங்களால் பார்க்க முடியாது, நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி சொன்னீங்கன்னா ஸோ தான் நாங்கள் வந்து உங்களுக்கு அவங்கள்ட்ட வந்து அமௌண்ட்டை வாங்கி தரதுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள பார்க்குறது தானே கஷ்டமாக இருக்குது, எங்கே போனாங்கன்னே தெரில. அவங்க அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் கொடுக்குறது. பட் ஆனால் அவங்க அது வந்து ப்ராப்பராக சொல்லாததுனால ஸோ அவங்க வந்து ஒரு சோசியல் மீடியாவில் சொல்லி ஸ்ப்ரெட் பண்ணால் it will be helpful for them. So அதனால இந்த வீடியோ போடுறேன். இந்த பர்சன்ஸை எங்கேயாவது கண்டுபிடிச்சிங்க, உங்கள் கண்ணுக்கு வந்து புலப்படுறாங்க, if you ever see those persons in the area, in your area side இருக்காங்க, இல்லை வேற எங்கேயாவது இருக்காங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறது மூலமாக எந்த ஏரியான்னு சொன்னீங்கன்னா ஸோ then We are able to track them and reach them easily. So வேகமாக போய் ரீச் பண்ணலாம், அவங்களை கேப்சர் பண்ணலாம். ஸோ அது மூலமாக அவங்கள வந்து அமௌண்ட்டை வந்து இது பண்ணலாம். ஆல்மோஸ்ட் போய் 1 மந்த் ஆச்சு, இன்னும் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கவே இல்லை. எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியவே இல்லை. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக என்ன ஆகும், இதை வந்து சும்மா எல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்காத என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த வீடியோ ஷேர் பண்ணுறது மூலமாக யாருக்கு பெனிஃபிட் வரும்னு சொல்கிறேன். வெயிலில் வெளில நடந்து போயிருக்கீங்களா? எப்படி இருக்கு? நல்லா ஜில்லுன்னு இருக்கா? வெயிலில் வெளியில் நடந்து போனீங்கன்னா வேக்காடு பயங்கர வெயிலும் சுற்றி எரிக்கிற மாதிரி இருக்கு. இந்த வெயிலில் 2 மாடி பில்டிங் மேலே நின்று கொத்தனார் சித்தாள் நிமிந்தாள் வேலை பார்த்து ரத்தத்தை வந்து வேர்வை மாதிரி சிந்தி அவ்வளோ உழைச்சி 5 ரூபாய் கிடைக்குமா 10 ரூபாய் கிடைக்குமான்னு அவ்வளோ உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுலாம் தான் அந்த 30 லட்சம். இதை மனசாட்சியே இல்லாமல் இவ்வளோ ஒரு மட்டமான நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போனவங்க தான் அவங்க. அப்போ அவங்க சொந்தக்காரங்க அவங்க காசு பலி கொடுத்தவங்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு, பையனுக்கு வந்து எங்கேயாவது வெளியில் போய் படிக்க வைக்கணுங்கிறதுக்கு, இல்லை ஏதோ வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூக்காக மணி சேர்த்து வச்சிருப்பாங்க. இந்த அமௌண்ட் எதுவுமே இல்லை, நம்ம இவ்வளோ நாளாக நம்ம உழைச்சதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறப்ப அவங்க மன நிலைமை எப்படி இருக்கும்? ஸோ இதை பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோ போடுறதுக்கு ஒத்துக்கிட்டேன். இதே மாதிரி கண்டிப்பான முறையில் நீங்கள் ஒரு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ஒன்றும் பண்ண வேணாம், இந்த வீடியோ வந்து உங்கள் ராமநாதபுரம் ஏரியா சைடு இருக்க மக்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். If in case அவங்க ராமநாதபுரத்துலாம் இருக்காங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வேறு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக அவங்க வந்து நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். By through your comment. Comment பண்ணீங்க நீங்கள் வீடியோவில் கீழே கமெண்ட், அவங்க if in case பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா we are easily able to track them and knock them down. So தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். It will be helpful for those people. ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைச்சாங்களே அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Please to share.